பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் கையிசு மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத் வல் ஆஜிசு மன் அத்பஅ நஃப்ஸஹு ஹவாஹா வ தமன்னா அலல்லாஹ். உண்மையிலேயே அறிவாளி யார் என்றால், புத்திசாலி யார் என்றால், தன்னுடைய உள்ளத்தை கட்டுப்படுத்தி மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கைக்காக யார் தன்னை தயார் செய்து கொண்டானோ அவன்தான் உண்மையான அறிவாளி. மடையன் யார் என்று சொன்னால், தன்னுடைய மனோ இச்சை எதையெல்லாம் சொல்கிறதோ அதையெல்லாம் செய்துவிட்டு அல்லாஹ்வின் மீது பாரத்தை போட்டுவிட்டு எந்த கவலையும் இல்லாமல் இருப்பானே அவன்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ நம்முடைய புத்திசாலித்தனம், நான் அல்லாஹ் என்னை இந்த உலகத்திற்கு எதுக்காக வேண்டி அனுப்பி இருக்கிறான், நான் எப்படி வாழ வேண்டும், மரணம் என்பது இந்த நேரத்திலும் வரலாம் வரலாம், யாரும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. எந்த வயதும் விதிவிலக்கல்ல, எந்த உடலும் விதிவிலக்கல்ல, எந்த நேரமும் விதிவிலக்கல்ல. எல்லா நேரத்திலும் மௌத்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் அல்லாஹ் நம்மை விட்டு வைத்திருக்கிறான். ஏனென்றால் இந்த ரூஹ் இருக்கிறதே, உயிர் இருக்கிறதே, இந்த உயிர் என்ன என்பதை இன்னும் சரிவர யாராலும் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. குர்ஆனும் ஒரே வார்த்தையை சொல்லிவிட்டது, ஒயஸ் அலூனக அனிர் ரூஹ் குலிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி. இது என் இறைவனின் கட்டளை, இருக்க சொன்னால் இருக்கும், போய்விடு என்று சொன்னால் போய்விடும். இதுதான் உயிர். அந்த உயிரை சரியான முறையில் உங்களால் விளங்கவும் முடியாது. ஒமா ஊதீதும் மினல் இல்மி இல்லா கலீலா, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். குறைவான கல்விதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த ரூஹ், நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய இந்த உயிர் பிரிவதற்கு முன்னால் நாம் அல்லாஹ் எந்த நோக்கத்திற்காக இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறானோ அந்த நோக்கத்தை சரியான முறையில் புரிந்து மரணத்தை நம்முடைய நினைவிலே கொண்டு நம் வாழ்க்கையை நாம் கழிக்க வேண்டும். கடமைகளை பரிபூர்ணமான முறையிலே நிறைவேற்ற வேண்டும். பாவங்களிலிருந்து முழுமையாக நம்மை நாம் விடுவித்துக் கொள்ள வேண்டும், தூரமாக்கிக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு இந்த வழி இந்த வழியை சொல்லி காட்டினார்கள். அத்திரு திக்ர ஹாதிமில் லத்தாத் அல் மௌத், உங்களுடைய இன்பங்களை நொறுக்கிவிடக்கூடிய மரணத்தை பற்றி நீங்கள் அதிகம் சிந்தித்துக் கொண்டே இருங்கள் என்று சொன்னார்கள். ஒரு அதீதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், எவர் ஒருவர் குறைந்தபட்சம் ஒவ்வொரு நாளைக்கும் இருபது முறையாவது தன் மரணத்தை நினைத்து பார்ப்பாரோ, தான் மரணிக்கப் போகிறேன் என்ற அந்த எண்ணத்தை யார் ஏற்படுத்திக் கொள்வாரோ அவர் சுகதாக்களினுடைய அந்த அந்தஸ்தை பெறுவதற்குரிய வாய்ப்பை பெற்று விடுகிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். எனவே தினமும் மௌத்தினுடைய மரணத்தினுடைய நினைவு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அன்றாடம் நாம் கேள்விப்பட்டுக் கொண்டே இருக்கிறோம், அவர் மரணித்து விட்டார், இவர் மரணித்து விட்டார். மரணம் என்பது எல்லோருக்கும் ஏற்படத்தான் செய்யும், எல்லா வயதினருக்கும் ஏற்படத்தான் செய்யும். நல்லோர்களும் இந்த உலகை விட்டு சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள், மற்றவர்களும் இந்த உலகிலிருந்து பிரிந்து பிரிந்து போய் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறார்கள், அன்றாடம் ஏதேனும் ஒரு செய்தி கேள்விப்பட்டுக் கொண்டே இருக்கிறேன், இன்னார் மூத்தாயிட்டாரு, அன்னார் மூத்தாயிட்டார் என்ற செய்தி என் காதில் விழுந்து கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் இப்படியும் ஒரு செய்தி வரத்தானே போகிறது, உமர் மூத்தாகிவிட்டார் என்பதை நீங்களும் கேட்பீர்கள். அப்ப இந்த சிந்தனை, மரணத்தை நாம் கேட்கும் பொழுது, மரண செய்தியை நாம் கேட்கும் பொழுது, இவர் மரணித்து விட்டார், அவர் மரணித்து விட்டார் என்ற செய்தி சொல்லப்படுவதை போன்று ஒரு நாள் என் என்னுடைய பெயரையும் சொல்லி இவர் மரணித்து விட்டார் என்றும் சொல்லப்படத்தானே செய்யும் என்ற அந்த சிந்தனையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். உலகத்திலே அஸ்ஸஈது மன் உஇத பிகைரிஹி, அடுத்தவருடைய வாழ்க்கையை பார்த்து யார் படிப்பினை கொண்ட கொண்டாரோ படிப்பினை பெற்றுக் கொண்டாரோ அவர் மிகப்பெரிய பாக்கியசாலி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே ஒவ்வொரு ஆத்மாவும், உலகத்திலே பிறந்த ஒவ்வொரு ஆத்மாவும் அது மரணத்தை சுகித்தே தீரும். அந்த மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற கவலைதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய லட்சியமாக, அதனுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் உலகத்திலே சில மரணங்கள் இருக்கிறது, மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விடுகிறது. சில மரணங்களை ஏற்படும் பொழுது உலகத்திலே மிகப்பெரிய வெற்றிடம் ஏற்பட்டு விடுகிறது. அந்த வெற்றிடத்தை அதனுடைய பாதிப்பு இந்த சமுதாயத்திற்கே ஏற்பட்டு விடுகிறது. அப்படிப்பட்ட மரணங்களில் உலமாக்களுடைய மரணத்தை அறிஞர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இமாம் ஹசன் பசரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், மௌத்துல் ஆலிமி துல்மத்துன் லா துசத்து. ஒரு ஆலிம் மரணிப்பது ஒரு அடைக்கப்படாத வெற்றிடமாக இருக்கிறது, நிரப்பப்படாத இடைவெளியை இந்த உலகத்திலே ஏற்படுத்தி விடுகிறது என்று அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். ஏனென்றால் ஒரு செல்வந்தர் மரணிக்கிறார் என்று சொன்னால் அவர் மட்டும்தான் மரணிப்பார், அவருடைய செல்வம் அப்படியே தான் இருக்கும். அந்த வாரிசுகள் அதை எடுத்துக்கொள்வார்கள், அந்த செல்வத்தை மற்றவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் ஒரு ஆலிம் மரணித்து விட்டார் என்று சொன்னால் அந்த ஆலிமுடன் சேர்ந்து அவருடைய இல்மும் போய்விடுகிறது. அவர் என்ன இல்மையெல்லாம் வைத்திருக்கிறாரோ அந்த இல்மும் சேர்ந்து இந்த உலகத்திலிருந்து போய்விடுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே இப்படி சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யக்பிதுல் இல்ம இன்திசாஅன் யன்தஸிஉஹு மின் குலூபில் இபாத். அல்லாஹ் தஆலா இந்த இல்மை எடுக்கிறது என்று சொன்னால் மனிதர்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய இல்ம அப்படியே அல்லாஹ் பறிச்சு எடுத்து விடுவதில்லை. வலாக்கின் யக்பிதுல் இல்ம பிகப்தில் உலமாஇ. இல்மை அல்லாஹ் எப்படி எடுக்கிறான் என்றால் உலமாக்களை அவன் மரணிக்க செய்வதின் மூலமாக இந்த இல்மை அல்லாஹ் தஆலா எடுத்து விடுகிறான். கியாமத்தினுடைய அடையாளத்தில் ஒன்றுதான் இல்மு கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் போய்விடுகிறது. மார்க்கத்தினுடைய ஞானம், மார்க்கத்தினுடைய விளக்கம் இல்லாமல் போய்விடுவது கியாமத்தினுடைய அடையாளம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே சமீப காலமாக நாம் பார்க்கிறோம், உலமாக்கள் நம்மை விட்டு பிரிந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு ஆலிம் ஒரு இடத்திலிருந்து போய்விட்டார் என்று சொன்னால் அந்த இடத்திற்கு அது போன்ற ஒரு ஆலிம் கிடைப்பது உலகத்தில் அது சாத்தியமில்லாத ஒன்றை போன்று இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் நாம் இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிகமான அன்றாடம் செய்திகள்ல வாட்ஸ்அப் போன்ற அந்த வலைத்தளங்களில் திறந்து பார்த்தால் இந்த இடத்துல இருந்த இந்த ஆலிம் மரணித்து விட்டார், இந்த இடத்துல இருந்த இந்த ஆலிம் மரணித்து விட்டார் என்ற அந்த செய்தி வந்து கொண்டே இருப்பதை பார்க்கிறோம். மிகப்பெரிய ஒரு இடைவெளி இந்த சமுதாயத்தில் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. நம்முடைய ஊரிலே நாம் பார்த்திருந்த எத்தனையோ ஆலிம்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்று விட்டார்கள். அவர்கள் சென்றதோடு அவர்களுடைய இல்மையும் அல்லாஹு தாலா எடுத்து விட்டான். ஆனாலும் ஏதோ இல்மினுடைய ஒரு சில முயற்சிகள், அதற்குரிய உழைப்புகள் இருப்பதின் காரணத்தினால் கொஞ்சம் அந்த இல்மு இந்த உலகத்திலே பாக்கியாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே நம்முடைய நம் எல்லோருக்கும் மிக அறிமுகமான நம்முடைய ஊரிலே பலங்க பல ஆண்டுகளாக சேவை செய்து கொண்டிருந்த எங்களுடைய அருமை நண்பர் ஹாஜா முஹைதீன் காஷிபி ஆலிம் ரஹமத்துல்லாஹி அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்னால் கடைசி வரைக்கும் தங்களுடைய இந்த தீனுடைய பணியை செய்து கொண்டே இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்று விட்டார்கள். அவர்களுடைய வாழ்க்கை நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு படிப்பினை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உதுகுரு மஹாசின மௌத்தாக்கும், உங்களில் மரணித்தவர்களுடைய நல்ல விஷயங்களை நீங்கள் நினைவுபடுத்திக் கொண்டே இருங்கள். எதற்காக வேண்டி என்று சொன்னால் வெறும் அவர்களை புகழ்வதற்காக வேண்டி மாத்திரமல்ல, அவர்களை கொண்டு நாமும் படிப்பினை பெற வேண்டும். அல்லாஹ் எப்படிப்பட்ட அந்த பாக்கியங்களை அவர்கள் கொடுத்திருக்கிறானோ அது போன்ற பாக்கியங்களை பெறக்கூடியவர்களாக நாமும் ஆக வேண்டும் என்ற இந்த ஒரு நல்ல நோக்கத்திலே அவர்களுடைய நல்ல விஷயங்களை நீங்கள் எடுத்து சொல்லிக் கொண்டே இருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் தான் நம்முடைய முன்னோர்கள், வலிமார்கள், இறைநேசர்கள் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் பேசுகிறோம் என்றால் நாமும் அவர்களை போன்ற ஒரு நல்ல ஒரு அடியாராக ஆகுவதற்கு அல்லாஹ் ஒரு இவைகளெல்லாம் காரணமாக வைத்திருக்கிறான். லக்கதுக்கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துல் லிஉலில் அல்பாப், அறிவுடையவர்களுக்கு அந்த முந்தையவர்களுடைய வரலாறுகளிலே படிப்பினை இருக்கிறது, நல்ல பாடம் இருக்கிறது என்று குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அந்த அடிப்படையிலே நம்முடைய ஊர்ல இருந்த பெரும் பெரும் ஆலிம்கள் எல்லாம் சமீப காலத்திலே ஃபாரூக் ஆலிம் சா அவர்களை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு ஃபகீஹ், மிகப்பெரிய ஒரு மார்க்க மேதை, அவர்கள் நம்மை விட்டு சென்றார்கள். நமது ஜாவியாவுடைய முதல்வராக இருந்தார்கள். அவர்களுக்கு பிறகு நம்முடைய ஹாஜா முஹைதீன் ஆலிம் காஷிபி அவர்கள் ஜாவியாவுடைய முதல்வராக இருந்தார்கள். சிறு வயதிலேயே அல்லாஹு தாலா எங்களுக்கு முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் என்ன எனக்கு அவர்களுடைய நட்பை தந்தான். ஏனென்றால் ஒரே மதரசாவில் ஓதினோம், ஒன்றாகவே பழகினோம். என்னை விட ஒரு வருடம் முந்தி அவர்கள் படித்தார்கள். நான் ஒன்றாவது வகுப்பிலே சேரும் பொழுது அவர்கள் இரண்டாவது வகுப்பிலே இருந்தார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு அபாரமான திறமையை கொடுத்திருந்தான். ஓதக்கூடிய காலத்திலே நாங்கள் பார்த்தோம், அல்லாஹு தாலா ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு ஒழுக்கமான மிக தலை சிறந்த ஒரு மாணவராக இருந்தார்கள். பாடத்திலே மிக திறமையானவராக. அன்று நாங்கள் நூற்றுக்கணக்கான மாணவர்களுக்கு மத்தியிலே மதரசாவிலே முதல் மாணவராக வருவார்கள். எல்லோரும் அவரை பார்த்து பொறாமைப்படுவார்கள். இப்படிப்பட்டவர்களாகவே நாம் ஆக வேண்டும், இப்படியல்லவா படிக்க வேண்டும். மிக அமைதியானவர்கள், யாரிடத்திலும் அதிகமா பேச மாட்டாங்க. அவர்களுடைய மாணவ பருவத்திலிருந்தே அவர்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய முன்மாதிரியாக அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்களுடைய அறிவுத்திறன் மாஷா அல்லாஹ், அல்லாஹ் மிகப்பெரிய அறிவை கொடுத்திருந்தான். எங்களுடைய பெரிய ஹசரத் மௌலானா யாக்கூப் சாஹிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், நாங்கள் சில பாடங்களிலே ஒன்றாக அவர்களோடு இருந்திருக்கிறோம். தப்சீர் வகுப்பிலே அவர்களோட பாடத்துல இருக்கிற நேரத்துல சில புதிர்களை போடுவார்கள், சில வித்தியாசமான கேள்விகளை கொடுப்பார்கள். யாரும் பதில் சொல்ல முடியாத கேள்விகளுக்கு கூட இந்த சிறிய வயதிலே மௌலானா ஹாஜா ஆலிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிக தெளிவான முறையில பதில் சொல்லிடுவாங்க. ஒரு நேரத்துல ஒரு கேள்வி கேட்டாங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான், ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். நீங்கள் அறியாமல் இருந்தால் அஹ்லு திக்ர், அஹ்லு திக்ர் என்று சொன்னால் அந்த திக்ர் என்பதை கொண்டு நோக்கம் தௌராத் இன்ஜீல் உடையவர்கள்.
தௌராத் இஞ்சில் உடையவர்களிடத்திலே நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இன்னொரு ஆயத்திலே அல்லாஹ் சொல்கிறான், நஹனு இன்னா நஹனு நஸ்ஸல்ன திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். அங்கேயும் அத்திக்ர் என்ற வார்த்தை வருகிறது. அதுக்கு நம்ம குர்ஆன் என்ற அர்த்தம் வைக்கிறோம். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நாம் தான் குர்ஆனை இறக்கினோம், நாமே இந்த குர்ஆனை பாதுகாப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறான். பாருங்க, அங்கேயும் அத்திக்ர் வருகிறது, அங்க தௌராத் இஞ்சில் என்று அர்த்தம் வைக்கிறார்கள். இந்த இடத்தில் அத்திக்ர் என்று வருகிறது. குர்ஆனுடைய ஒரு வார்த்தைக்கு என்ன அர்த்தம் வைக்கிறோமோ அதே வார்த்தைக்கு தான் இன்னொரு இடத்திலையும் அர்த்தம் வைக்க வேண்டும். இப்ப இங்க யாராவது இப்படி கேட்டாங்கண்டா, அங்க அத்திக்ர் என்பதற்கு தௌராத் இஞ்சில் என்று வச்ச மாதிரி இன்னா நஹனு நஸ்ஸல்ன திக்ர, இங்கேயும் தௌராத் இஞ்சில் இதை நாம் தான் இறக்கினோம், நாம் தான் பாதுகாப்போம் என்று குர்ஆன் தானே சொல்கிறது. அப்ப தௌராத் மாற்றப்பட்டு விட்டது, பாதுகாக்கப்படவில்லை என்று நீங்க எப்படி சொல்லலாம் என்றாவது யாராவது கேள்வி கேட்டீங்கன்னா நீங்க என்ன பதில் சொல்வீங்கன்னு ஒரு புதிர் கேட்டார். யாருமே பதில் சொல்ல முடியவில்லை. அப்ப உடனே காஜா ஆலிம் அவர்கள் உடனே பதில் சொன்னார்கள், இங்கே நஸ்ஸல்னா என்ற வார்த்தை வந்திருக்கிறது. நஸ்ஸல்னா என்ற வார்த்தை கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கப்படுவதற்கு தான் சொல்லப்படும். அன்சல்னா என்ற வார்த்தை ஒரே நேரத்தில் இறக்கப்படுவதற்கு சொல்லப்படும். நஸ்ஸல என்ற வார்த்தை கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கப்படும். தௌராத் இஞ்சில் எல்லாம் ஒரே நேரத்தில் இறக்கப்பட்டது. அதனால இங்க இருக்கக்கூடிய திக்ர் என்ற வார்த்தை தௌராத் இஞ்சிலே எடுக்காது, குர்ஆனை மட்டும்தான் எடுக்கும் என்ற அந்த சின்ன வயசிலேயே மிக நுட்பமான முறையிலே அவர்கள் பதில் கொடுத்த அந்த காட்சிகள் எல்லாம் எங்களுக்கு நினைவிருக்கிறது. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஆழமான அறிவை கொடுத்திருந்தான். பாடத்துல அமர்ந்திருப்பார்கள். சில நேரத்துல நாங்க ஒன்னா பாடம் பார்த்துக்கிட்டு இருப்போம். ஒரு நேரத்துல பாடத்துல பாடம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது கரண்ட் போய்விட்டது. அப்ப ஜெனரேட்டர் எல்லாம் மறுசல கிடையாது, கரண்ட் போய்விட்டது. இப்ப அவர்கள் சொன்னார்கள், தப்சீருடைய இந்த குர்ஆனுடைய வசனத்தை நீங்க ஓதுங்க, அந்த ஒரு மணி நேரம் என்ன விளக்கம் எனக்கு சொல்லப்பட்டதோ பாடத்துல சொல்லப்பட்டதோ அதை நான் மனப்பாடமாக நோட்டை பார்க்காமையே நான் சொல்லிடுறேன் என்று சொல்லி அந்த ஒரு மணி நேரம் நடந்த பாடத்தையும் மனப்பாடமாக அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட ஒரு அபாரமான திறமையை கொடுத்திருந்தான். நல்ல அறிவாற்றல் உள்ளவர்கள், நல்ல ஒழுக்கமான முறையிலே வாழ்ந்தவர்கள், அவர்களுடைய உஸ்தாத்மார்களிடத்துல நல்ல பெயரை எடுத்து துஆவை பெற்றுக் கொண்டவர்கள். பல இடங்கள்ல வேலை செய்தாலும் பணி செய்தாலும் தங்களுடைய வாழ்நாளினுடைய பாதி அளவுடைய வாழ்நாளை நமது ஊரிலே அவர்கள் கழித்திருக்கிறார்கள் என்பது நம் ஊருக்கு கிடைத்த ஒரு பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கிறது. ஆரம்பத்துல சில மதரசாக்களில் இருந்தார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு, சில முயற்சிகளினுடைய அடிப்படையிலே அவர்களை நாம் கூப்பிட்டோம், நீங்கள் இங்கே வாருங்கள் என்று சொன்னோம், வருகை தந்தார்கள். அவர்கள் மரணிக்கிற வரைக்கும், மறை மரணிக்கும் நேரம் வரைக்கும் இந்த தீனுடைய இல்மினுடைய பணியை செய்துவிட்டே சென்றார்கள். இது ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் மாத்த வஹுவ யத்லுபுல் இல்ம ஃபபைனஹு வ பைனன் நபியின தரஜத்துன் வாஹிதா. யார் மரணிக்கிறாரோ, கல்வியை தேடிக்கொண்டே மரணிக்கிறாரோ, கல்வியினுடைய ஈடுபாட்டில் இருக்கும் பொழுதே மரணிக்கிறாரோ, அவருக்கும் நபிமார்களுக்கும் அவருக்கும் நபிமார்களுக்கும் நாளை மறுமையிலே ஒரே ஒரு அந்தஸ்து தான் வித்தியாசம் இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நபிமார்களுடைய அந்தஸ்து நுபுவத்தினுடைய அந்தஸ்து, அதை யாரும் அடைய முடியாது. ஆனால் எந்த ஒரு ஆலிம் தன்னுடைய கல்வியினுடைய வேலையிலேயே ஈடுபாட்டிலேயே ஈடுபட்டு கொண்டே அவர் மரணித்து விடுகிறாரோ அவருக்கு அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்தை கொடுக்கிறான் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே தாங்கள் மரணித்த முந்தா நாள் அவர்கள் மரணித்த அந்த நாள் வரைக்கும் அவர்கள் இந்த கல்வியை கற்றுக்கொண்டே கற்றுக் கொடுத்து கொண்டே அவர்களுடைய நாளை கழித்திருக்கிறார்கள். இது அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம். இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அவங்க எப்படி மௌத்தா போனாங்க அப்படின்னா, கல்வியினுடைய தேட்டம் அவங்கள்ட்ட எப்படி இருந்துச்சு, அவங்க ஒரு ஹதீஸை தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. தேடிக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய கூடையில பேரீச்சம்பழத்தை ஒரு ஆள் கொண்டு வந்து வைக்கிறார். அவங்க அந்த ஹதீஸை தேடி தேடி அந்த பழத்தை அப்படி திண்டுகிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன செய்யறங்கிறதே நினைவுல இல்லாம அந்த அந்த பழத்தை தின்று கொண்டே இருக்கிறார்கள். நாம் எவ்வளவு சாப்பிட்டோம் என்பது கூட தெரியவில்லை. ஏன்னா ஹதீஸ்ல அப்படியே மூழ்கி போய்விட்டார்கள். அந்த கூடையும் முடிந்து விட்டது, அவர்களும் மரணித்து விடுகிறார்கள். இப்ப அந்த கல்வியை தேடிக்கொண்டே மரணிப்பது மிகப்பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்தை மௌலானா ஹாஜி ஹாஜா அலிம்சா அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்தான். இந்த ஊரிலே அவர்கள் வருகை தந்ததற்கு பிறகு மிகப்பெரிய சேவைகளை அல்லாஹ் அவர்களிடமிருந்து வாங்கினான். இந்த ஊரிலே நம்முடைய மோதும் பள்ளியிலே பல ஆண்டுகளாக சுமார் ஆறு ஏழு வருடங்களாக பல பயான்களின் மூலமாக மக்களுக்கு சீர்திருத்தம் செய்து கொண்டிருந்தார்கள். ஹத்தீபாக இருந்தார்கள். மிக தெளிவான முறையில மக்களுக்கு மார்க்க சட்டங்களை அவர்கள் எடுத்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதே போல் நம்முடைய ஜாவியா மதரசாவிலே அவர்கள் பேராசிரியராக இருந்து பல மாணவர்களுக்கு இந்த மார்க்கத்தினுடைய கல்வி அவர்கள் போதித்துக் கொண்டிருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் ஜாவியாவிலே மக்தபினுடைய அந்த நிலையை மிக தெளிவான முறையில் அவர்கள் உருவாக்கி காட்டினார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த ஆரம்பத்தில் இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் எல்லாம் கிடையாது. நாங்களெல்லாம் சிறு வயதுல மக்தபுகள் ஓதி இருக்கிறோம். ஜாவியால நிறைய பேர் ஓதி இருப்பீங்க தெரியும். அதனுடைய அமைப்பு எப்படி இருந்தது என்பதை நீங்க பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி நம்ம ஊர்ல பல பள்ளி பள்ளி மதரசாக்கள், மக்தப் மதரசாக்கள் இருந்தது. குர்ஆனை ஓதப்படும், சில மார்க்கத்தினுடைய அடிப்படையான விஷயங்களை சொல்லி தரப்படும். ஆனால் ஹாஜா ஆலிம் அவர்கள் எப்படி ஸ்கூலிலே ஒரு சிலபஸ் ஏற்படுத்தப்பட்டு அழகான முறையிலே ஒரு தீனியாத்தினுடைய அமைப்பை அவர்கள் உருவாக்கி காட்டினார்கள். அவர்கள் உருவாக்கிய அந்த தீனியாத்தினுடைய தொகுப்பு அல் மஜ்மூ என்ற பெயரிலே அவர்கள் ஒவ்வொரு நிலை மாணவர்களுக்கும் ஒவ்வொரு வகுப்பு மாணவர்களுக்கும் என்னென்ன மாதிரி பாடங்கள் சொல்லித்தரப்பட வேண்டும் என்று அந்த காலத்திலே அவர்கள் உருவாக்கி ஆரம்ப காலத்திலே அவர்கள் தானாக உட்கார்ந்து அதை டைப் செய்து புத்தக வடிவிலே உருவாக்கி இந்த வயசு மாணவர்களுக்கு இதைத்தான் சொல்ல வேண்டும் என்று அந்த ஒவ்வொரு கிரேடாக அவர்கள் அழகான முறையில் ஒரு திட்டத்தை தயாரித்தார்கள். அந்த திட்டத்தை பார்த்து மற்றவர்களும் வியந்தார்கள். இவ்வளவு அழகான முறையிலே அமைப்பாக தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே, ஹாங்காங்கிலே போன்ற அந்த நாடுகளில் எல்லாம் இதை பாடத்திட்டத்தில் கொண்டு வருவதற்கு அங்குள்ளவர்கள் ஆசைப்படக்கூடிய அளவிற்கு அழகான முறையிலே இந்த மக்களினுடைய அமைப்பை கொண்டு வந்தது மாத்திரமல்லாமல் அந்த மாணவர்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் என்று இருந்தாலும் கூட இந்த மார்க்கத்தினுடைய விஷயங்களை தெளிவா சொல்வதற்குரிய ஒரு அழகான ஏற்பாடை செய்தார்கள். நூத்துக்கணக்கான மாணவர்கள் என்னை சேருங்கள் சேருங்கள் என்று தாய்மார்கள் எல்லாம் ஆர்வத்தோடு வந்து மாணவர்கள் விளையாட்டை விளையாட்டிலே கழிக்கக்கூடிய அந்த நாளை கூட வீணாக கழித்து விடக்கூடாது என்ற அடிப்படையிலே ஆர்வத்தோடு வந்து அந்த மக்தப்ல பிள்ளைகளை சேர்த்தார்கள். அந்த அளவுக்கு அழகான முறையிலே அந்த மக்தபினுடைய எழுச்சியை நம்முடைய ஜாவிலே ஜாவியாவிலே கொண்டு வந்தார்கள். அவர்களை கொண்டு நூற்றுக்கணக்கான மாணவர்கள் மார்க்கத்தினுடைய அடிப்படையான விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தாலா கொடுத்தான். அதே மாதிரி அவர்களுக்கு அல்லாஹ் தாலா நல்ல பேச்சாற்றலையும் கொடுத்திருந்தான். நல்ல தெளிவாக பேசுவார்கள், சொல்லக்கூடிய விஷயங்களும் ரொம்ப தெளிவாக இருக்கும், மக்களுக்கு புரிய புரியக்கூடிய விஷயத்திலே. அதற்காக ரொம்ப மெனக்கெடுவார்கள். நான் கூட சொல்லுவேன், ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறீர்கள் என்று சொல்லி. அவங்க சொல்லுவாங்க, நம்ம சொல்ற விஷயம் மக்களுக்கு போகக்கூடிய செய்தி மாற்றமாக போய்விடக்கூடாது, அல்லாஹ் ரசூல் சொல்லாததை நாம் சொல்லிவிடக்கூடாது, அதனாலதான் நான் ரொம்ப எச்சரிக்கையாக மெனக்கெட்டு நான் அதை பார்த்து முத்தாலா செஞ்சுதான் நான் அதை சொல்றேன் என்று சொல்லுவார்கள். அப்படி ரமலானுடைய பயான்கள் பல வருடங்கள் முப்பது நாளும், நமக்கெல்லாம் ஒரு நாள் பயான் செய்யறதே ரமலானுடைய மாதம், அதுவும் வெயில் கடுமையா இருக்கிற நேரம், ஒரு நாள் பயான் பண்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் தொடர்ந்து அவர்கள் உடல் நலம் நன்றாக இருக்கக்கூடிய நேரத்திலே முப்பது நாட்களும் அவர்கள் தான் அங்கே தனியாக அவர்கள் பயான் செய்து கொண்டிருப்பார்கள், ஒரு சில நாட்களை தவிர. இப்படி அவர்களுடைய வாழ்க்கை தீனுடைய பணியில, குறிப்பாக அரூசுல் ஜன்னா, நம்முடைய ஊரிலே ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது பெண்கள் மதரசா அரூசுல் ஜன்னா. அந்த பெண்கள் மதரசாவிலே வெளியேறக்கூடிய வெளியேறி இருக்கக்கூடிய எத்தனையோ மாணவிகளின் மூலமாக அல்லாஹு தாலா நம்ம ஊர்ல பெரிய ஒரு எழுச்சியை, ஒரு பெரிய ஒரு தீனுடைய ஒரு அமைப்பை அல்லாஹ் உருவாக்கி இருக்கிறான். அதற்கு அந்த மதரசா ஒரு காரணமாக இருக்கிறது. எப்பொழுது ஜாவியாவிலே அவர்கள் சேர்ந்தார்களோ அப்போ அப்பொழுதிலிருந்து அந்த அரூசுல் ஜன்னாவிலும் மர்ஹூம் ஹலீஃபத்துல் குலஃபா முத்தாப்பா ஆலிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்கள் அங்கேயும் உஸ்தாதாக நியமித்தார்கள். அங்கே உஸ்தாதாக போனதற்கு பிறகு மாணவர்களிடத்தில் மாணவிகளிடத்திலே இந்த பெண்களிடத்திலே மிகப்பெரிய ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. என்ற அளவுக்கு என்று சொன்னால் நாம் இதுவரைக்கும் பார்க்க முடியாத அளவிற்கு அந்த பெண்கள் அந்த உஸ்தாதின் மீது அந்த இல்மின் காரணத்தினால் இல்மின் காரணத்தினால் கிடைக்கக்கூடிய அந்த கண்ணியம் இருக்கிறதே, அந்த கண்ணியத்தை போன்ற ஒரு கண்ணியத்தை உலகத்தில் வேற எந்த கண்ணியத்திலும் பார்க்க முடியாது. ஹாரூன் ரஷீத் மன்னர் ஒரு இடத்துல தன்னுடைய மாளிகையில உட்கார்ந்துகிட்டு இருக்கிறார். அப்படி உட்கார்ந்துகிட்டு இருக்கும் பொழுது இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வர்றாங்க. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வர்றாங்க. அவங்க பள்ளிக்குள்ளேயோ அல்லது வீட்டுக்குள்ளேயோ நுழைய போறாங்க. அந்த நுழைய போகக்கூடிய நேரத்துல அவங்களுடைய ரெண்டு மாணவர்கள் இமாம் அபு யூசுப் முகமது ரஹ்மத்துல்லாஹி போட்டி போட்டுக்கொண்டு வர்றாங்க. எதுக்கு வர்றாங்கன்னா அவங்களுடைய செருப்பு தூக்குறதுக்காக வேண்டி வருகிறார்கள். அவர்களுடைய செருப்பு தூக்குறதுக்காக வேண்டி வர்றாங்க. இப்பதான் ஹாரூன் ரஷீத் மனசுக்குள்ள நினைச்சாராம், நான் இந்த நாட்டினுடைய ஒரு பெரிய பாதுஷாவாக இருக்கிறேன், எனக்கு யாரும் இவ்வாறு மனமுவந்து ஏதாவது ஒரு பயத்தினால ஒரு அரசர் என்ற எண்ணத்தினால வேண்டாம் பணி செய்து விடலாம், ஆனா மனமுவந்து எந்த எரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் பணிவிடை செய்யக்கூடிய யாரையும் நான் பார்க்க முடிவதில்லையே. அல்லாஹ் இந்த இல்முக்கு கொடுத்த கண்ணியம். இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குதிரையில ஏறி உட்கார்ந்தாங்க. குதிரையில ஏறி உட்காரும் பொழுது இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி, நமக்கு தெரியும் எவ்வளவு பெரிய இமாம், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுக்குலாம் உஸ்தாது இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவங்க இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க அந்த குதிரையில கால் வைக்கிற இடத்துல தன்னுடைய கையை பிடிச்சுக்கிட்டாங்க. அந்த அந்த இதை அசையக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி. அதுல இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி காலை வச்சு இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி குதிரையில ஏறினாங்க. அப்ப அங்க இருந்தவங்க இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி பத்தி தெரியாத ஒரு ஆள் யஹ்யா இப்னு மஈன் ரஹ்மத்துல்லாஹி, அவங்களும் பெரிய முஹத்திஸ் தான். அவங்க சொன்னாங்களா, இமாம் அஹமதுடைய மகன்கிட்ட போய் சொன்னாங்களா, அம்மா யஸ்தஹி அபூக மிம்மா யஃஅல், உங்க வாப்பா என்ன செய்யறாங்க, ஏன் இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். இப்ப மகன் போய் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்களா, இந்த மாதிரி யஹ்யா இப்னு மஈன் உங்களை பத்தி சொன்னாரு அப்படின்னு சொன்னதுக்கு இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்களா, நீ அவரை சந்திச்சா சொல்லிரு, இதா அரத்த அந்த தஃபக்கஹ ஃபதஆல் ஃபகுத் பிரிகாபிஹில் ஆகர், நீனும் ஃபகீஹாக விரும்பினா உனக்கும் மார்க்க ஞானம் கிடைக்க வேண்டும் என்றால் இன்னொரு கால் இருக்குது, அதை நீ வந்து பிடிச்சிக்க அப்படின்னு சொல்லு என்று தன்னுடைய மகனிடத்துல சொல்லிவிட்டார்கள். இப்ப அல்லாஹு தாலா இல்முக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் இதுதான். ஏனென்றால் இந்த இல்ம் இருக்கிறதே, இது அழியாத செல்வம். இதை யார் சரியான முறையிலே இஹ்லாஸான முறையிலே தன்னுடைய அந்த அமானிதத்தை கொடுத்து விடுவார்களோ அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட ஒரு கண்ணியத்தை கொடுப்பான். நம்முடைய ஹாஜா ஆலிம் அவர்கள் இந்த வாழ்ந்த இந்த காலங்களிலே அந்த அளவுக்கு மிக அமானிதமான முறையிலே, குறிப்பாக அந்த பெண்கள் மதரசாவிலே ஒரு நேரம் தவறாமல் சென்று அந்த மாணவிகளுடைய அறிவு தாகத்தை தீர்த்தார்கள். அவர்களுக்கு சரியான முறையில இந்த மார்க்கத்தினுடைய விளக்கத்தை சொல்லிக் கொடுத்தாங்க. அதனால் திருமணம் முடித்த பெண்கள், திருமணம் முடிக்காத இளம் மாணவிகள், இவர்கள் எல்லோருமே அவர்களுடைய பாடத்தை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பார்கள். நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், அவங்க ஒரு நாள் பாடத்துக்கு வராவிட்டாலும் கூட என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே, ஆலிம் சார் ஏன் வரல என்று கேட்டு கேட்டு அவர்களுடைய பாடத்தை ஆர்வமாக குறிப்பெடுத்துக் கொள்வார்கள். தப்சீரை பல ஆண்டு காலமாக முழுமையாக முடித்துக் கொடுத்தார்கள். மிஷ்காத் என்ற அந்த பெருநூல் ஆயிரக்கணக்கான நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹதீஸ்கள் இருக்கக்கூடிய அந்த பெரிய ஒரு நூலை அவர்கள் பல ஆண்டுகளாக விளக்கமான முறையிலே ஓதி கொடுத்து அவர்களுக்கு அந்த மாணவிகளுக்கு அவர்கள் நிறைவு செய்யக்கூடிய அளவுக்கு அந்த பாடத்தை நடத்தி இருக்கிறார்கள். இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சதக்கத்துன் ஜாரியா. ஒரு மனிதன் மரணித்து விட்டான் என்று சொன்னால் அவனுடைய செயலேடு அமல் எல்லாமே முடிஞ்சு போயிடும், அதுக்கு பிறகு நன்மை தீமை எதுவும் கிடைக்காது. ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சதகத்துன் ஜாரியா இல்முன் யுன்தஃபஉ பிஹி வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு. ஒண்ணு நாம் செய்யக்கூடிய நிரந்தரமான தர்மங்கள், இரண்டாவது பிரயோஜனமான கல்வி. அந்த கல்வி எதுவரைக்கும் இருந்து கொண்டே இருக்குமோ அதுவரைக்கும் அதனுடைய நன்மை இவர்கள் மூலமா யாரெல்லாம் உருவாருவார்களோ அவர்களுடைய நன்மையும் அவர்களுக்கு தான் போய் சேரும். அதே மாதிரிதான் சாலிஹான பிள்ளைகள் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு கல்வியினுடைய அந்த ஒரு ஒரு சதகா ஜாரியாவை பிரயோஜனமான கல்வியை இந்த நம்முடைய ஊருக்கு மிகப்பெரிய சேவை செய்திருக்கிறார். அதே மாதிரி பயான்களின் மூலமாக பல இடங்கள் அவர்களுடைய பயான்கள் இன்று வரைக்கும் அவர்கள் செய்த நல்ல ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது செய்த அந்த பயான்களை மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நிறைய விஷயங்கள், நிறைய கருத்துக்கள், அவர்கள் பார்த்த படித்த விஷயங்களை எல்லாம் மக்களுக்கு முன்னாடி தெளிவான முறையில சொல்லிக் கொடுத்திருக்கக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பேரறிஞர் நம்மை விட்டு பிரிந்து விட்டார். மரணம் என்பது எல்லாத்துக்கும் இருக்கத்தான் செய்கிறது. லவ்கானத்தி துன்யா ததூமுலி அஹ்லிஹா லக்கான ரசூலுல்லாஹி ஹய்யன் வ பாக்கியா. இந்த உலகம் யாருக்காக நிரந்தரமாக இருக்கும் என்று இருந்திருந்தால் அதுக்கு மிக தகுதியானவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அவர்களே இந்த உலகை விட்டு போய்விட்டார்கள். அதனால் எல்லோரும் இந்த உலகை விட்டு ஒரு நாள் செல்லத்தான் போகிறோம். அதற்கு முன்னால் நாம் இதை படிப்பனையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலாவது இந்த தீனுடைய இல்ம், தீனுடைய உலமாக்கல், மார்க்கத்தினுடைய கல்விக்காக வேண்டி தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள் அவர்களை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்கள் இந்த உம்மத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய சொத்துக்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் தீனுடைய விஷயங்களை கேட்கிறோம் என்றால், ஏதோ வாரத்துக்கு ஒரு தடவை பயான கேட்கிறோம், மார்க்கத்தினுடைய சட்டங்களை கேட்கிறோம் என்றால், இந்த உலமாக்கள் இல்லை என்றால், இந்த அறிஞர்கள் இல்லை என்றால் நாம் எங்கே போய் கேட்க முடியும்? தன் வாழ்நாளை முழுமையான முறையிலே அவர்கள் இந்த தீனுக்காக அர்ப்பணித்தவர்கள். அவர்களை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த உலமாக்களை உருவாக்குவதற்குரிய அந்த முயற்சிகளையும் நாம் செய்ய வேண்டும். ஏதோ நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு போயிட்டோம் என்று இல்லாமல் இந்த தீனை பாதுகாப்பது இல்மின் மூலமாகத்தான், இந்த மார்க்கத்தினுடைய கல்வியின் மூலமாகத்தான் அல்லாஹ் இந்த தீனை பாதுகாக்கிறான். எனவே அந்த கல்வியை உருவாக்குவதற்குரிய ஏற்பாடுகளை சமுதாயம் செய்ய வேண்டும். எல்லாத்துக்கும் அந்த பாக்கியம் கிடைக்க போறதில்லை. எல்லோரும் இந்த கல்வியை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இல்லை. யாருக்கெல்லாம் பாக்கியம் கொடுக்கிறானோ அவர்களுக்கு தான் கிடைக்கிறது. அந்த பாக்கியத்தை நாம் ஏற்பாடு செய்வதற்குரிய, உருவாக்குவதற்குரிய வழிவகைகள் செய்வதற்கு இந்த சமுதாயம் முயற்சிக்க வேண்டும். எங்கே இது போன்ற நிறுவனங்கள் இருக்கிறதோ அதை நல்ல உள்ளத்தோடு பார்க்க வேண்டும், நல்ல நட்போடு பார்க்க வேண்டும். ஏதோ தீனுடைய ஒரு காரியம் நடக்கிறது என்ற அந்த அன்போடு பாசத்தோடு பார்க்கக்கூடிய அந்த நிலைமையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆலிமாக இரு, கல்வி கற்கக்கூடியவனாக இரு, அல்லது உதவி செய்யக்கூடியவனாக இரு, அல்லது இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றாக இரு, நான்காவது ஒரு ஆளாக இருந்து விடாதே என்று சொன்னார்கள். நாம் கற்க கற்கக்கூடியவராக அல்லது கற்றவராக இல்லாவிட்டாலும் கூட அந்த கற்ற ஆலிம்களுக்கு, கற்கக்கூடிய அந்த நிலையங்களுக்கும் மாணவர்களுக்கும் உதவி செய்யக்கூடியவர்களாக, நல்ல எண்ணம் கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். இது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அதே போன்று மரணத்தினுடைய சிந்தனையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லாருக்கும் மரணம் ஏற்படலாம். அந்த மரணத்தினுடைய தயாரிப்பை நாம் எந்த நேரத்திலும் வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதனுடைய எதிர்பார்ப்பு ஒவ்வொரு மூமினுடைய உள்ளத்திலும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா மர்ஹூம் அவர்களுடைய பிழைகளை முழுமையான முறையிலே பொறுத்தருள்வானாக. அவர்கள் செய்த சேவைகளை முழுமையான முறையிலே அல்லாஹு தாலா கபூல் செய்தருள்வானாக. அவர்கள் இந்த ஊர், நம் ஊர், நம் ஊர்வாசிகள் அவர்களுக்கு மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். நாம் அனைவரும் அவர்களுக்காக துவா செய்வோம். நம்மால் முடிந்த ஈசால் தவாபுகளை செய்வோம். அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக. இன்று ஜும்மா தொழுகைக்கு பிறகு அன்னாருடைய பெயரிலே காயிப் ஜனாசா தொழுகை நடத்தப்படும். யாரெல்லாம் ஏற்கனவே அங்க போய் தொழுது இருக்கிறாங்களோ அவங்க தொழு தேவையில்லை. தொழுகாதவர்கள், நாங்கள் நேற்று சென்று அவர்களுடைய ஊர்ல போய் தொழுதுட்டு வந்தோம், ஜனாசாவிலே கலந்து கொண்டோம். அங்கே கலந்து கொள்ள முடியாதவர்கள் இங்க காயிப் ஜனாசா தொழுகை ஜும்மா தொழுகைக்கு பிறகு நடக்கும். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் கலந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மது.